வணக்கம்மா. இப்போ முருகனுக்கு நம்ம அலங்காரம் பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். அதையும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு சில பொறாமை பிடிச்சி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றியும் சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சவங்களே தாங்க. அவங்களே எங்கெங்கேயோ ஓடி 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 ஒளியிறாங்க. இந்த வேலை செய்யலாமா, அந்த வேலை செய்யலாமா, அப்படி பிழைக்கலாமா, இப்படி பிழைக்கலாமா, குழந்த குட்டியை வச்சுட்டு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. யாரோ உழைச்சி எங்கேயோ பாடுபட்டு எப்படியோ திங்கட்டும். இந்த பொறாமை பிடிச்ச ஜனங்க இருக்குது பாருங்க. ஒருத்தர் நல்லா இருந்தால் ஒருத்தருக்கு பிடிக்காது இல்லைங்க. அந்த மாதிரி ஜனங்க அவங்க எங்கே போனாலும் அவங்கள வந்து அவங்கள வச்சு இவங்கள வச்சு துரத்துறதாங்க வேலை. நம்மக்கிட்ட சொல்லி அவங்க சங்கடப்படையில் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ நம்ம முருகன்கிட்ட கேட்குறதே ஒன்றே ஒன்று தாங்க. ஏன் முருகா நல்லவங்கள பார்த்தா இப்படி துரத்தி துரத்தி சங்கடப்பட வைக்கிற? அவங்களுக்கும் நல்ல வாழ்க்கை, நாலு காசு வேணும், குழந்தைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்குமில்ல அப்படின்னு நினச்சி போட்டு தாங்க இன்றைக்கி அவங்களுக்காக முருகன்கிட்ட கும்பிட்றேங்க. எனக்கு அவ்வளோ சங்கட்டமாக இருந்து, என்னடா எங்கே பார்த்தாலும் எத்தனை ஒரு சில பேரில் சொல்கிற ஒரே வார்த்தை தாங்க. நான் அங்கே வேலைக்கு போனேன், நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேன், ஏதோ ஒன்று சொல்லி என் வேலையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இவங்க எங்கேயோ ஒரு தொழில் நடத்தி என்னமோ பண்ணி அவங்க குழந்தைய காப்பாற்றுறாங்க, அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. அதில் வந்து இவங்களுக்கு என்ன ஒரு பொறாமை, என்ன கிடைக்குதுங்கிறதும் தெரியல. இதில் வந்து ஒருத்தர் கெடுத்து வாழ்கிறதுனால நம்ம ஒன்றும் சம்பாரித்து அள்ளிட முடியாதுங்க. நம்ம வந்து இன்றைக்கி அவங்கள கெடுக்கணும்னு நினச்சி நம்ம இருந்துட்டோம்னா ஆண்டவன் நமக்கு ஒரு எழுத்து எழுதியிருப்பாருங்க. இன்றைக்கி நம்ம அவங்கள கெடுத்தோம்னா நாளைக்கு அது அப்படியே நமக்கு நம்ம குழந்தைகளுக்கு திரும்பும். அதனால நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு வந்து கெடுதலை பண்ணாத அளவுக்கு நம்ம பொழைச்சிக்கலாம். நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம், அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்கன்னு சொல்லி போட்டு போயிட்டா தொல்லையே இல்லைங்க. ஐயோ அந்த பிள்ளையும் அந்த பையனும் அவங்களும் எத்தனையோ இடம் ஒரு பொழப்பை தேடி எத்தனை பக்கம் அலைஞ்சிருக்காங்க. வேலைக்கு போனால் தொல்லை, இவன் எப்படி நல்லா இருக்கான், இவன் எப்படி நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி. ஒரு சின்ன தொழிலை தொடங்குனா அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை, அதுக்கும் பண்ண விடாமல் எப்படி தான் இந்த ஜனங்க எப்படி தான் பண்ணுறாங்களோ தெரியலைங்க. அவங்களுக்கு அதனால என்ன லாபங்கிறதும் தெரியல. ஒருத்தர் கெடுத்து வாழ்கிறதுல என்ன சுகம்னு தெரியல. இந்த மாதிரி ஆளுங்களை இந்த முருகன் எதுவுமே கேட்காம விட்டுட்டா அவங்க வந்து நாள்படியே வளர்ந்து இன்னும் சில குடும்பத்துங்களுக்கு அவங்க வேலையை அவங்க காமிப்பாங்க. அதனால் யாரையும் அந்த ஆண்டவங்கிட்ட நமக்கு எதிரியாக இருந்தால் கூட அவங்க செத்து போட்டுன்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்கம்மா. அவங்க திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடு முருகா. அவங்க வந்து யாருக்கும் கெடுதலையும் நினைக்கக்கூடாது, அவங்களும் நல்லது நினைக்கட்டும், நாலு பேருக்கு அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி முருகன்கிட்ட சொல்கிறோம். அவங்க தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு குடும்பத்தை கெடுறதுக்கு அவங்க காரணமாக இருக்கிறாங்க. அப்படி ஒருத்தர் கெடுக்கிற எண்ணம் மட்டும் எந்த மனுஷனுக்கும் வரக்கூடாதுங்க. யாரோ எங்கேயோ பாடுபட்டு எப்படியோ பொழைச்சி அவங்கவுங்க கஷ்டம். ஒருத்தர் வேலைக்கு போகிறாங்க, ஒரு கடை கண்ணி வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னா நம்ம நினைக்கிறோம், இவங்களுக்கு என்ன கடை வச்சுருக்காங்க, தொழில் பண்ணுறாங்க, வேலை செய்கிறாங்க, இந்த வேலை செய்கிறாங்க, அந்த வேலை செய்கிறாங்க, அந்த கடை வச்சுருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க, பங்களாவில் இருக்கிறாங்க. நம்ம நினைக்கிறது தான் தப்புங்க. எந்த வேலை செஞ்சாலும், எந்த கடை கண்ணி வச்சுருந்தாலும், எந்த பங்களாவில் இருந்தாலும் அவங்களுக்குள்ள மன வருத்தம் அது அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம சொல்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்க, இவங்க அப்படி இருக்கிறாங்க, அப்படி இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. அந்த பிள்ளையும் அந்த பையனும் கோயிலில் வந்து என்கிட்ட அப்படி புலம்புறாங்க, இந்த மாதிரி எந்த வேலை செஞ்சாலுமே எனக்கு இப்படி ஒரு தொல்லை பண்ணிகிட்ருக்காங்கம்மா, ஒன்றும் வேலை செய்ய முடியல, அப்படியே வேலை செஞ்சாலும் நைட்டானால் கை கால் தூக்கி கை கால் குடைச்சலே தாங்க முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நான் யார் வம்பு தும்புக்கும் போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சங்கடப்படையில், முருகனுக்கு வச்ச பூவே உழுகுது, ரொம்ப சங்கடப்படையில் நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குதுங்க. நம்ம என்ன சொல்ல முடியும்? அந்த முருகன் கண்டிப்பாக காப்பாற்றுவார், எல்லாருக்கும் அவர் நல்ல வழி காமிப்பார். உங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல புத்தி அவர் கொடுக்கட்டும். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களும் உங்கள் நியாயத்தை பற்றி பேசாமல் அவங்களும் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு அந்த முருகன் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. நமக்கு ஒரு சில விஷயம் வந்து சொல்லலை, இதனால என்னம்மா லாபம் இருக்குது? நம்ம நைட்டும் பகலுமா ஓடி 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 பாடுபடுறாங்க ஒவ்வொரு ஜனம். அந்த கஷ்டம் நஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நைட்டு வேலைக்கு போகிறாங்க, பகல் வேலைக்கு போகிறாங்க, இப்படி செய்கிறாங்க, அப்படி செய்கிறாங்க. நம்ம நினச்சி பேசுகிற நமக்கு ஏதாவது அதில் வருத்தம் தெரியுமா? தெரியாது. அதே மாதிரி அந்த பிள்ளையும் அந்த பையன் விஷயத்துலையும் அவங்களுக்கு ரொம்ப டார்ச்சரு. அதனால் கோயில்லையும் வந்து சாமி கும்பிடையில அவங்கள நல்லா வையாத்தா அப்படின்னு தான் நினச்சி கும்பிட்ருக்கேன். அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் முருகனுக்கு கும்பிடையில அந்த குடும்பமும் நல்லா இருக்கட்டும். நம்ம ஒருத்தர் வந்து நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் ஆண்டவன் கொடுக்க மாட்டான், நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்லையில் நம்ம பிள்ளைகளு கண்டிப்பாக நல்லா இருப்பாங்கங்க. நம்ம அவங்க சொல்லையில் நமக்கு என்ன, அவங்க தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது நமக்கும் கஷ்டம். கண்டிப்பாக அவங்க நான் எப்படியோ அவங்க சோகத்தை சொல்லையில் அவங்க மன ஆறுதலுக்குனாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஆண்டவன் இருக்கான் காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அதை சொல்கிறவங்களுக்கும் ஒரு மன திருப்தி இருக்குமில்லங்க. ஒருத்தர் பார்த்தோம்னா ஒருத்தரோட நியாயத்தவே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அப்படியே அவளோட பாவம் நமக்கு வந்து ஒட்டிக்கும், அவள் கஷ்டம் நஷ்டம் நமக்கு ஒட்டிக்கும், நம்ம கேட்டோம்னா அது வந்து அப்படியே நம்மளை தொத்திக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் இல்லைங்க. ஒரு கஷ்ட நஷ்டமும் ஒருத்தருக்கும் ஒட்டாது. ஒரு கோயிலுக்கே போகிறோம், நம்ம வந்து அங்கே இருக்கிற பெரியவங்களும் முனிவர்களும் பார்க்குறோம். அவங்க வந்து எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, எத்தனை பேருக்கு திருநீர் அவங்க கையினால் தராங்க, அவங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் ஒட்டி இருக்குதா? இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறோம், நம்ம கோயிலுக்கு போனால் நம்மளேவா போய் திருநீர் குங்குமம் இதெல்லாம் எடுத்து பூசுகிறோம்? இல்லைங்க. அதுக்கு ஒரு ஐயர் தான் கொடுப்பாங்க. அப்போ அவங்க வந்து பல பேருக்கு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு என்ன கஷ்டமே இல்லை. எல்லாமே அந்த சாமி தான். அந்த சாமிக்கு ஈடு வேறு எதுவுமே கிடையாது. அதனால யாராக இருந்தாலும் சரிங்க, எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஒருத்தர்கிட்ட பேச பிடிக்கலையா நம்ம வழியில் போயிட்டே இருப்போம். அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணி அது வந்து கஷ்டம். இப்போ எத்தனையோ விஷயத்த நம்ம பார்க்குறோம். ஒரு சில இடமெல்லாம் ஏதோ ஒரு வகையில் அழியுது. காரணம் என்ன சொல்கிறோம், அந்த ஊருக்குள்ளே போயிருக்குது, இந்த ஊருக்குள்ளே போயிருக்குது அழியுது அப்படின்னு இல்லை. நம்ம ஒருத்தர் செய்கிற தப்பு ஒருத்தர் செய்கிறது தான் ஆண்டவன் ஒரே வாழவே கேட்பான். கல்லடி உழுகையில் சேத்துல கல் தூக்கி போட்டோம்னா 4 பேருக்கு சுற்றி அடிக்கும். அதில் நிற்கிற 4 பேருக்குமே அடி விழுகும். நான் ஒரு தப்பும் பண்ணலை, என் மேலேயும் சேறு அடிபட்டுச்சுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் நிறைய பேர் நம்ம சொல்கிறத வச்சு நான் சொல்கிற ஒரே கருத்து, அவங்கவுங்க கஷ்டப்பட்டு அவங்கவுங்க பாடுபடுறோம், அவங்கவுங்க பங்களாவில் இருக்கட்டும், அவங்கவுங்க எப்படியோ வாழட்டும். இப்போ நைட்டு முதல்ல சம்பாதிப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. கண்ணு முழிச்சு அவங்களோட கஷ்டம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கடன் உடனே தீர்க்கலன்னு நைட்டு போல் அவங்களெல்லாம் சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம்? நமக்கு என்ன தேவையோ அதை பார்த்துட்டு போயிடலாம். ஓட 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 ஒருத்தரை துரத்திக்கிட்டே இருந்தோம்னா அவங்க ஓடிடுவாங்க, நம்ம கால் குடஞ்சி போயிடும், நடக்க முடியாதுங்க. அப்போ நமக்கு ரொம்ப யோசிப்போம், அடே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிப்போம். அதை முதல்லையே நமக்கு என்ன வந்துச்சு, அவங்க பாடுபடுறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி நம்ம போயிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எனக்குன்னா ரொம்ப சங்கட்டங்க.
இந்த புள்ள நாங்கள் கடை போட்டு துரத்துறாங்க, இங்கே கடை போட்டு துரத்துறாங்க, என் வாழ்க்கையே இப்படி போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லலை. என்ன லாபம்? எங்கேயோ ஒரு பக்கம் அதுங்க பொழைக்கிறாங்க. நம்ம மேலே உட்காந்துருக்காங்களா, இல்லை நம்ம குடியை கெடுத்துட்டு உட்காந்துருக்காங்க? ஒன்றும் கிடையாது. இதில் போய் நம்ம போய் என்னத்தை பேசுகிறது? ஊருக்குள்ளே பல பேர் பொழைக்கிறதுக்கு ஆண்டவன் ஒரு வழியை தேடி வச்சுருக்கான். யாருக்கும் பொழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் அந்த ஆண்டவன் விடலை. கடவுள் எல்லாருக்கும் வழி பண்ணியிருக்காருங்க. எல்லாருக்கும் வழி இருக்குது, பொழைக்கிறதுக்கு உண்டான வழி எல்லாருக்குமே இருக்குது. அது ஆண்டவனோட செயல். நம்ம நல்லா பொழைக்கிறது, நம்ம தலையெழுத்து சரியில்லாமல் இருக்கலாம், நம்ம கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்படணும்னு இருக்கோம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஐயோ நம்ம இப்படி இந்த மாதிரி நம்ம இவ்வளோ சாமி கும்பிட்டோம், நம்ம இதை பண்ணோம், நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்காம, ஏன்னா வந்து நம்ம சாமி கும்பிட்றதுனால நாள்படி நம்ம கஷ்டம் தீர்ந்துடும். எப்பேற்பட்ட தோஷம் நம்ம முன்னோர் செஞ்சு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது பண்ணி பாவம் பண்ணியிருப்பாங்க, நம்ம ஏதாவது தெரியாமல் கூட ஒரு பாவம் பண்ணியிருப்போம். அதுக்கு எல்லாமே நம்ம வந்து நம்ம சாமி கும்பிட்றதுனால அது நாள்படியே நமக்கு அது வந்து தீர்ந்து போயிருங்க, அந்த கஷ்டம் தீர்ந்துடும். நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலை, நம்ம குழந்தை குட்டி, நம்ம குடும்பம் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஒருத்தர் துரத்தி துரத்தி பேசினாலும், யாரோ பேசினா கூட சரி, நீங்கள் பேசுகிறீங்களா, நீங்கள் நல்லா இருங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு போயிட்டோம்னா அந்த பாவம் நம்மளையும் சேராது, அவங்களையும் சேராது. அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒருத்தர் நியாயத்தை பற்றி பேசவும் வேண்டாம். ஒருத்தர் எப்படியோ பொழைக்கிறாங்க, அது அவங்க விருப்பம். அவங்க நைட்டில் பாடுபடுறாங்களா, பகலில் பாடுபடுறாங்களா, புருஷன் ஓடி ஓடி சம்பாதிக்கிறாரு, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவங்களுக்கு அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதோட வலி என்னங்கிறது தெரியும். நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து வாய் கூசாமல் சொல்லிவிடுவோம். இந்த மாதிரி ஜனங்க அப்படி இருக்கிறாங்க. ஒருத்தர் குடியை ஒருத்தருக்கு கெடுக்கிற மாதிரி அப்படியே பேசி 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 ஜனங்களுக்குள்ள பொம்பளைகளுக்கு பொம்பளையே எதிரி ஆகிற காலம் இது. இப்போல்லாம் 10 ஆம்பளைங்க சேர்ந்துருந்தா கூட ஒரு பஞ்சாயத்து, ஒரு நியாயம், ஒருத்தரை பற்றி கெடுதலே பேச மாட்டாங்க. ஆனால் 2 பொம்பளை சேர்ந்தா போதும், அதுதான் பிரச்சனை. அதனால் நம்மளே நம்மளை மாற்றிக்கிட்டா தான் நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லதுங்கம்மா. நான் ஒருத்தர் வந்து குறைச்சியோ இல்லை ஏதாவது தப்பாவோ நான் பேசியிருந்தா கூட என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா ஒருத்தர் சொல்கிறத வச்சு சங்கடமாக இருந்ததுனால தான் நான் அந்த எந்த வீடியோவாகட்டும் யாராவது ஏதாவது நம்ம கோயிலில் சொன்னாங்கன்னா அதே வந்து என்னோட போயிடக்கூடாது, மக்களுக்கும் இது தெரியணும் அப்படிங்கிறக்காக தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் பேசுகிறதுங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்கம்மா. வணக்கம். முருகன் அருளால் எல்லாரும் நல்லா இருப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி வேண்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கிற வழியை மட்டும் பார்ப்போம்.